கிராமத்து சுவையில் டேஸ்ட் அதிகமாக செய்யலாம்.
ஆனால் மசாலாவும் கம்மியாக தான். இப்போ நம்ம செய்ய போகிறது கவுண்டபாளையம் சிக்கன் குழம்பு தான். வாங்க, ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அந்த பேனில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் சேர்த்து பதினஞ்சுலேருந்து ஒரு இருபது சின்ன வெங்காயத்தை கழுவிட்டு தோலை உரிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதை சேர்த்து வதக்கி கொடுங்க. இதை கட் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் நான் டைரெக்டாக அப்படியே சேர்த்துருக்கேன். இது ஒரு ஐம்பது சதவீதம் நல்லா வதங்கட்டும். இது நீங்கள் வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இதோட ஒரு கை கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த கருவேப்பிலையை சேர்த்து அதையும் நல்லா வதக்கி கொடுப்போம். இப்போது பட்டை, கிராம்பு, ஒரு அஞ்சு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அப்புறம் கொஞ்சமாக தேங்காய். இதை வந்து நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சும்மா இதை ரெண்டு வதக்கு வதக்கிட்டு நீங்கள் கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இதை ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற விடலாம். இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். இது சிக்கன் வெந்து வரும்போது தான் நம்ம இதில் சேர்க்க அந்த குழம்புல சேர்க்க போகிறோம். வட முதலே நம்ம இதை அரைச்சி எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இதை ஓரம் வச்சுட்டு அந்த பேனில் ஒரு மூணு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். இந்த ஆயில் நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துப்போம். சோம்பு பொரிய ஆரம்பிக்கும் போது நம்ம பட்டை, மூணு கிராம்பு அதுவும் சேர்த்து நல்லா செவக்கட்டும். இப்போ இது செவக்க ஆரம்பித்ததும் நம்ம ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி இதோடு சேர்த்து நல்லா வதக்கி கொடுப்போம். இது வதங்கிட்டுருக்கு. இப்போது இதோட வதங்கினதுக்கப்புறமா ஒரு பெரிய சைஸ் தக்காளியும் குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் சேர்த்து இதில் நல்லா மேஷ் ஆகிற வரைக்கும் குக் பண்ணுங்கள். கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்து அதையும் இதோட நல்லா வதக்கி கொடுப்போம். இப்போ இது நல்லா வதங்கினதும் நம்ம மஞ்சத்தூள் உப்பு சேர்த்து இந்த சிக்கனை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதோடு சேர்த்து நல்லா கலந்து கொடுப்போம். இதை ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கைவிடாமல் கலந்து கொடுங்க. இந்த சிக்கனில் இருக்கக்கூடிய பச்சை ஸ்மெல் போகும். சேம் டைம் இது ஒரு தேர்ட்டி பர்சன்ட் குக் ஆகிடும்.
தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். இது குழம்பு மிளகாய்த்தூள். இது வந்து தனியா ரெண்டு ஸ்பூன்னா ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர். அந்த மெஷர்மெண்ட்டில் நீங்கள் தனித்தனியாக வச்சுருந்தா சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி இதை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வெந்து கொதித்து வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம ரெடி பண்ண அந்த பேஸ்ட்டை இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்து கொடுங்க. இப்போ கலந்து கொடுத்துட்டு ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்ல ஃப்ளேமை தூக்கி விடுங்க. நல்லா கொதிக்கட்டும். இப்போ நமக்கு செமி கிரேவியாக கிடைக்கும் இது. இதில் கொத்தமல்லி இலைகளை தூவி விடுங்க. இப்போ நம்மளுடைய அருமையான கவுண்டபாளையம் சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.